எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ஈவினிங் பசங்களுக்கு வந்து ஸ்கூல் விட்டு இப்போ பசங்களாம் ஸ்கூல்ல லீவில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இல்லை நம்ம நார்மலாக வந்து பசங்களுக்கு லீவில் இருக்க பசங்க வீட்டில் இருக்கும்போது ஏதாவது சாப்பிட கேட்பாங்க. டக்குன்னு ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ஒரு கலக்கலா சிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாமானும் நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ரொம்ப சிம்பிளாகவே பண்ணக்கூடியது தான். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் கோதுமை மாவு, 100 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் முழுக்கவே வேணும்னா முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் மைதா மாவுலேயும் பண்ணலாம், கோதுமை மாவுலேயும் பண்ணலாம், நம்ம விருப்பம் தான். நான் இது ஒரு கப் அது ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து ஒரு பேசனில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் மைதா மாவையும் போட்டிருக்கேன், கோதுமை மாவையும் போட்டிருக்கேன். நான் ரொம்ப கம்மியான ரேஷியோ தான் போட்டிருக்கேன். நமக்கு நிறைய தேவை அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கு வேற என்ன போட போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நிறைய போட வேண்டாம். ஒரு 1/4 ஸ்பூன் நம்ம பிசைஞ்சிட்டு வேணும்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து நான் வந்து வெறும் தனி மிளகாய் பொடி மட்டும் போடுறேன். நீங்கள் மிளகாய் அரைச்சி கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லை இன்னொன்று ஒரு மெத்தட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூண்டு சில பேருக்கு போட பிடிக்கும். பூண்டு போட்டு அதுக்கப்புறம் வந்து அதுலேயே வந்து இன்னும் மிளகு நசுக்கி போட்டுப்பா, ஜீரகம் போடுவா, ஓமத்தை பொடி பண்ணி போடுவா. இதெல்லாமே உங்களோட விருப்பம். எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாங்கிறதுனால நான் வந்து பெருங்காய பொடி போடுறேன். சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இந்த உப்பு போட்டோம் இல்லையா, இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் ஸ்பூன் இதால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பெருங்காய பொடி போட்டிருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம மிளகு இதெல்லாமே சேர்த்துக்கலாம். நிறைய பேருக்கு ஓமம் போட்டால் பிடிக்கும், நல்லா டைஜஸ்ட் ஆகும்னு. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். காரம் கூட நமக்கு தேவையான அளவு தான். நான் வந்து அபிக்குமே கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால இப்போ அவளும் வந்திருக்கா இல்லையா, அதனால கேட்குறாங்கிறதுனால தான் நான் வந்து பண்ணுறேன். ஓட்டு போடுறதுக்காக இப்போ வந்திருக்கா. ஸோ கொஞ்சமான ரேஷியோவில் தான் பண்ணுறேன். இருந்தாலும் நாங்கள் வெயில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அதிகம் காரம் எடுத்துக்கிறது இல்லை. இப்போ இதில் வந்து நல்லா கரகரப்பு கொடுக்கறதுக்காக நம்ம வந்து காய்ச்சின எண்ணெய், அதே மாதிரி எப்பவுமே எந்த ஒரு ஸ்நாக்காக இருக்கட்டும், பஜ்ஜியாக இருக்கட்டும், முறுக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம மாவெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி எண்ணெயை காய வச்சுட்டோம் அப்படின்னா பொறுமையான ஃப்ளேமில் ரொம்ப கரெக்டாக காஞ்சின்னு இருக்கும். பத்த பத்த காஞ்சி செவந்து போகாமல் இருக்கும். நம்ம நெய் இருந்தால் நெய் விட்டுக்கலாம், இல்லை வெண்ணெய் போட்டு பிசைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த சூடான ஆயிலே கூட எடுத்து விட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நான் மாவு கம்மியாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதையும் வந்து நல்லா சேர்த்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். ரொம்ப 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 குயிக்காக ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பசங்களுக்கு பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் இது. தண்ணியை வந்து நிறைய விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. நிறைய விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி ஓடிடும்.
டைட்டாக இருக்கட்டும், ரொம்ப லூஸாக இல்லாமல் இந்த மாதிரி பிசைச்சிக்கலாம். இப்போ இது மேலே வந்து நம்ம மாவு தொட்டு இட்டாலும் கூட மேலாக என்ன பண்ண போகிறோம், இப்போ வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெயை விட்டு நல்லா தடவிக்கலாம். சூடு எண்ணெயாக இருந்தாலும் விட்டுக்கலாம். மேலாக லாஸ்ட்டில் தடவுற போது நம்ம வந்து நார்மல் அப்படி சூடு பண்ணாத ஆயில கூட பண்ணிக்கலாம். கையில் ஒட்டாமல் நல்லா வருங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி இருக்கும். அடுத்தது வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டையில் எடுக்கலாம். நீங்கள் வந்து கிச்சன் மேடை மேலே இடுறதா இருந்தால் கூட க்ளீன் பண்ணிட்டு எடுக்கலாம். நான் வந்து எப்பவுமே எவ்வளோ க்ளீனாக இருந்தாலும் நான் வந்து மேடை மேலே இடுறது இல்லை. இந்த மாதிரி தனியாக கட்டையில தான் வச்சு சப்பாத்தி பண்ணுவோம் இல்லையா, பூரி சப்பாத்தி, அதில் தான் இட்டுக்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து மேடை மேலே பண்ணுறதா இருந்தால் பெருசாக இடலாம். இதுக்கு தான் இந்த மாதிரி சும்மா அப்படி உருட்டி உருட்டி வச்சுருவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது இட வருதோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருட்டிட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து தொட்டு இடுறதுக்காக கோதுமை மாவு எடுத்திருக்கேன். லாஸ்ட்ல மேலே எண்ணெய் தடவி இருக்கும், ஒட்டாமல் இருக்கும். இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் மாவு தொட்டு இடும்போது நல்லா வந்து எக்ஸ்பெண்ட் ஆகி நல்லா வரும்.
எப்படி திக்கா இருக்கணுமா?
இல்லை ரொம்ப திக்காவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் நம்ம அந்த பக்குவத்துக்கு ஒரு மாதிரி இட்டுக்கலாம். ரொம்ப அதாவது பூரி அளவுக்கு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் சப்பாத்தி இடுற அளவுக்கே இட்டுக்கலாம். நம்ம வந்து கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இப்போல்லாம் வந்து கட்டரே வந்துடுது. இருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி கத்தியால தான் பண்ண போகிறேன். நம்ம பெரியசா பெருசு பெருசானதும் போட்டுக்கலாம், இல்லை சின்னதாகவும் போட்டுக்கலாம். நம்ம சௌரியம் தான், எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்கலாம். நான் வெறும் பெருங்காய வாசனையோடு விட்டுருக்கேன். நம்ம மற்றபடி நம்மளோட ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி எது வேணால் நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இது வந்து நீங்கள் எப்படி வேணால் டைமண்டோ எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டுக்கோமா ஓரளவுக்கு. சின்ன சின்னதாக இருந்தால் குட்டி குட்டியாக இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு.
இப்போ அதை அப்படியே வந்து நம்ம இப்படி ஒன்று ஒன்றா எடுத்துட்டோம்னா நமக்கு வந்துடும். இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட்ல வந்து நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இப்படி சாய்ச்சிட்டோம் அப்படின்னா வந்துடும். அப்படி இல்லைனா கூட இந்த பிளேட்ல வந்து லேசாக எண்ணெய் தடவிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மேலே எடுத்து எடுத்து வைக்கிற போது இப்படி போடும்போது ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக பார்த்து போடுங்க. அப்படி இல்லைன்னா இப்படி கையால் எடுத்து கூட போட்டுக்கலாம். பிக்னஸ்க்கு வந்து எண்ணெய் தடவிட்டோம் பிளேட்ல அப்படின்னா ஈஸியாக வந்துடும். புதுசாக பண்ணுறவாள்லாம் கொஞ்சம் பொறுமையாகவே பார்த்து பண்ணுங்க. அடுப்பும் வந்து எண்ணெய் காஞ்சிருது அப்படின்னா சிம்மில் இருக்கிற போது உங்களுக்கு தீஞ்சு போகாம ரொம்ப கரெக்டான பக்குவத்துக்கு வரும். உடனே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். கொஞ்சம் வந்து ஓசை அடங்கினோடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கிற போது உங்களுக்கு எடுக்கிற ஜார்னி பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்தது அப்படின்னா ஒரே தடவையில எல்லாத்தையும் எடுத்துடலாம். அப்படி சின்ன கரண்டியாக இருக்குன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் எடுக்கிறது ஒரு கலர்ல இருக்கும், ரெண்டாவது எடுக்கிறது ஒரு கலர்ல இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு ஓசை அடங்கி எடுத்துனா நல்லா வெந்துடுது அப்படின்னா சைலண்ட் ஆகிடும். இந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நமக்கு வந்து நல்லா வெந்துடுது. ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த ஓசையெல்லாம் அடங்கிடுது. இப்போ நம்ம அடுப்பை வந்து சிம் பண்ணிட்டு ஃபுல்லாக இப்படி எடுத்துட்டு நல்லா எண்ணெய் எடுக்கும் போதே நல்லா ஒட்டை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பேர் இருக்கோம் அப்படின்னா ஒருத்தர் இட்டு இட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டா இன்னொருத்தருக்கு அதுலேருந்து எடுத்து பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பசங்கள்லாம் இப்போ வந்து பொம்னாட்டி பசங்களா இருக்கட்டும், பையனா இருக்கட்டும், இப்போ எல்லாருமே லீவ்ல பசங்க இருக்கிற போது பக்கத்துல வச்சுட்டு பசங்களையும் வச்சுட்டு நம்ம பண்ணினோம்னா அவளும் தெரிஞ்சின்ற மாதிரி இருக்கும், நமக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். எண்ணெயில பொரிக்கிறத நம்ம பண்ணிக்கலாம். இதை வந்து இடுறதும் இந்த மாதிரி கட் பண்றதை பசங்கள்கிட்ட சொன்னா ஈஸியா அவளே பண்ணி கொடுத்துருவா. கண்டிப்பா ஒரு 10வது 12வது படிக்கிற பசங்களாம் நிச்சயமா இதை பண்ண முடியும். அடுத்தது இதையும் அந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நீங்க எதனா பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி ஓரத்துல கூட ஒண்ணு ஒண்ணா எடுத்து இப்படி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா, ரொம்பவே நல்லா இருக்கு. அடுப்புலையும் ஒரு இடு இருக்கு. ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப ஈஸியாகவும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள இதை பண்ணிடலாம். மாவு பிசைஞ்சு இதை கட் பண்ணி இடுறதுக்கு தான் கொஞ்சம் டைமாக தவிர, ஆனால் மற்றபடி இதில் வந்து உங்களுக்கு சரியா வரல அப்படி இப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்துல இப்படி ஒடிச்சோம்னா டக்குன்னு ஒடிகிற மாதிரியும் இருக்கும்.
நல்லாவே இருக்குது. கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்கும். ஆறிடுத்து அப்படின்னா அப்படியே கரகரன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.